om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் ரொம்ப நாளாக உனக்கு வாக்கு கொடுத்தது போல இப்போதுதான் உன் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்துவதற்கான காலமும் நேரமும் கூடி வந்திருக்கு. இத்தனை நாளா உன் வாழ்வில் இருந்த பிரச்சனைகளுக்கு விடை தெரியாம, இதுக்கு என்ன செய்யணும், யாரை போய் பார்க்கணும்னு புரியாம நீ குழம்பிக்கிட்டே இருந்ததால இப்போது சரியான நபர்களை, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய நபர்களை உன்னை நோக்கி நானே அனுப்பி வச்சிருக்கேன். எல்லா சவாலான விஷயங்களையும் எதிர்கொண்டு நீ ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே. நீ கேட்காமலேயே உனக்கான உதவிகளை செய்ய நான் வந்துட்டேன். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் சரியான தீர்வை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் வந்த பிறகு இனிமே நீ உன்னுடைய கஷ்டங்களை நினைச்சு கவலைப்பட வேணாம். காரணம் இல்லாம நான் வலிகளையும் வேதனைகளையும் கொடுப்பதில்லை. உன்னுடைய வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான நல்வழியை காட்ட நான் வந்துட்டேன் என் செல்வமே. கல்லின் மீது உளி படும்போது உளியை வச்சு அடிக்கும்போது ஒரு சாதாரண கல் எப்படி சிலையாக மாறுதோ அதே போல பிரச்சனைகளை வச்சு நான் உன்னை அடிக்கும் போதும் தாக்கும் போதும் தான் அந்த பிரச்சனைகளால் தாக்கப்பட்ட நீ ஒரு அழகான அற்புதமான சிலையாக, வலிமை உள்ள பிள்ளையாக, என் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளையாக மாறுற. கஷ்டமும் பிரச்சனையும் வரும்போது தானே மனிதர்களுக்கு இன்னும் இன்னும் தெய்வ பக்தி அதிகரிக்கிறது. அப்படி ஏதோ ஒரு வகையில என்னை நாடி வந்த உனக்கு இப்போது நல்லதை செய்யறதுக்கான நாளை குறிச்சிட்டேன். நீ எப்போதும் ஒருவரிடமும் காசு பணம்னு கடன் கேட்டு போகாதே. அப்படி ஒரு காசுக்காகவோ அல்லது பாசத்துக்காகவோ அடுத்தவங்களை எதிர்பார்த்து நின்னா கண்டிப்பா அவங்க உன்னை அவமானப்படுத்தும்படி பேசிடுவாங்க. ஒருபோதும் யாரிடமும் எதையும் கேட்டு போகாம எல்லாம் தானாக உன்னை தேடி வரும்படி நீ தான் வச்சுக்கணும் என் செல்வமே. நல்லவர்கள் மனம் நடுங்கும்படியும் மனம் வருந்தும்படியும் நீ ஒருபோதும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. எப்பவுமே உன்னுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே மற்றவங்களுக்கு நல்லதை நடத்தக்கூடிய வகையில் இருக்கும்படி பார்த்துக்கோ. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படுத்தினாலும் நீ ஒருபோதும் வருத்தம் அடையாம எதிர்த்து நின்று போராடு. இந்த முருகனை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் தப்பா நடக்காதுங்கிறத தீர்க்கமாக நம்பு. நீ கேட்டதை நான் கொடுக்கலன்னு நீ என் மேல கோபத்தோடு வருத்தத்தோடு இருந்ததால் தான் இப்போது உனக்கானதை இந்த தேதியில கண்டிப்பா உன் கைகளில் கொடுப்பேன், மகிழ்ச்சியோடு இருன்னு சொல்றதுக்காக வந்தேன். உன் வாழ்க்கையில இப்போ உனக்கு கிடைக்காததையும் உன்னிடம் இல்லாததையும் நினைச்சுதானே நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. உன்னை படைச்ச எனக்கு எப்போ எதை கொடுக்கணும்னு தெரியாதா என்ன? இதோ நீ நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்ததால தான் இப்போ உனக்கானதை உன் கைகளில் கொடுப்பதற்கு நேரத்தை குறிச்சிட்டு வந்துட்டேன் என் செல்வமே.
உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். மற்றவங்களை நேசிக்கக்கூடிய, எல்லார் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உன்னுடைய துன்பத்தை போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலத்தோடு யோசிக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பொதுநலமாய் சிந்திக்க பழகு. நீ நல்லா யோசிச்சு ஒரு செயலை செய்யும்போது அது கண்டிப்பா உனக்கு துன்பத்தை தராது. யோசிக்காம அவசரப்பட்டு எதையாவது செய்யும்போது தான் நீ தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கிறன்றதை புரிஞ்சுக்கோ. நீ தள்ளாடும் வயதிலும் உன்னை தாங்கி பிடிக்கும் உறவாக துணையாக உன் அப்பன் murugan வாலிபனாகவே உன் கூட இருப்பேன். அதனால எப்போதும் என் துணை உனக்கு இருக்குன்ற நம்பிக்கையை முழுசா உனக்குள்ள வச்சுக்கோ. உன் கர்ம வினைப்படி உன்னுடைய விதிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில சில மனிதர்கள் உறவுகளாக இருந்து உன்னை பாடாப்படுத்துறதையும் அவர்களை சமாளிக்க முடியாம நீ திணறுவதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க சுயநலமா நடந்துக்கிறதும் உன் மனசை கஷ்டப்படுத்துறதையும் பார்த்து நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. இங்கு எல்லாரும் எப்போதும் ஒரே மாதிரியே இருந்துட முடியாது. கண்டிப்பா அவங்க மனசுலையும் நான் மாற்றத்தை கொண்டு வந்து அவங்கள திருத்தி நீ நினைக்கிறது போல உனக்கு நல்லது செய்பவர்களாகவும் அவர்களே நல்லவர்களாகவும் மாறும்படி நல்ல புத்தியையும் நல்ல அறிவையும் நான் கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில எப்போதுமே என்ன நடந்தாலும் கவலைப்படாம கடந்து போக தயாராகு. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுக்கவும் உனக்கான நல்லதை செய்யவும் நான் இருக்கேன். இப்போது உன் வாழ்க்கையில ஒரு புது வழியை காட்ட போறேன். அடுத்தடுத்து நீ என்ன செய்யணும்னு ஆசைப்படுறியோ அது அத்தனையையும் செய்து முடிக்க என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். உன் எதிர்காலம் உனக்கு சிறப்பானதாகவும் அழகானதாகவும் இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. கலங்கிய நீரும் குழம்பிய மனசும் ஒரு நாள் தெளியவே செய்யும். அதே போல உன்னுடைய கவலைகள் எல்லாம் காணாம போய் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். அடக்க முடியாத கண்ணீரும் தாங்கிக்க முடியாத அளவுக்கு கவலையுள்ள உன் மனசும் எனக்கு நல்லா புரியுது என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ உன்னுடைய எண்ணங்களை அழகா வச்சுக்கிட்டு, எண்ணங்களை நல்லதாக சிறப்பாக சரியாக வச்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை சரியாக செய்யும்போது உன் வாழ்க்கை பயணம் கண்டிப்பாக அழகானதாகவே இருக்கும். யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனம் வச்சாலும் நீ ஒருபோதும் எதையும் கண்டு கொள்ள வேணாம். நேற்று பெஞ்ச மழைக்கு நேற்று தான் கொடை பிடிக்கணுமே தவிர இன்னைக்கு வெயிலில் போய் கொடை பிடிக்க கூடாதல்லவா? அதே போலதான் வாழ்க்கையில் நேற்று வந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு நீ முடிவை யோசிக்கிறது சரி, ஆனால் நேற்று வந்த பிரச்சனைக்காக இன்னைக்கு கவலைப்படுறது சரியாக இருக்காது என் செல்வமே.
அதை எப்போ எப்படி தீர்க்கணுமோ அப்படி தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை வண்ணமயமாக நான் ஜொலிக்க வைப்பேன். நீ எப்போதும் எதுக்கும் கவலைப்படாத. உன் கையை விட்டு விலகி போறது எதுவும் உனக்கானது இல்லைங்கிற அந்த புரிதல் உனக்கு இருந்தா போதும். உனக்கானதுனா அது கண்டிப்பா உன்னை தேடி வந்து தானாக சேருமே தவிர உன்னை விட்டு விலகியும் போகாது. உனக்கு துன்பத்தையும் மன வருத்தத்தையும் கூட கொடுக்காது. இந்த உறவுகளாலே, இந்த சொந்த பந்தங்கள்னாலே பணம் இருக்கிறவனுக்கு மரியாதை கொடுப்பாங்க, பணம் இல்லாதவனை அவமரியாதை செய்வாங்க. மொத்தத்தில் பணமே உலகம்னு இந்த உலகம் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உறவுகளை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு நீ புரிஞ்சுக்கணும். உறவுகளை விட உன்னுடைய தன்னம்பிக்கை தான் முக்கியம். ஏன்னா தன்னம்பிக்கை எப்போதும் உன்னை விட்டு விலகி போகாது. ஆனால் காசு பணம் இல்லைன்னா இந்த உறவுகள்லாம் உன்னை விட்டு தள்ளி கொஞ்சம் தூரமாக விலகி நிற்பாங்க. உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் உன்னுடைய உழைப்பை அதிகப்படுத்தி முயற்சியை இரட்டிப்பாக்கி பணத்தை சேர்த்து வையே. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய துன்பத்தை போக்கி உன் மனதை சந்தோஷப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிருக்கு நிகரான உறவாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நீ செய்த நல்ல விஷயங்களையெல்லாம் மறந்துட்டு உன்னை கஷ்டப்படுத்திய மனிதர்கள் தானாகவே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும்படி நான் செய்கிறேன். உன் மன கஷ்டத்தை புரிந்து கொண்டு உனக்கான நல்லதை நான் செய்வேன்றத நீ நம்பு என் செல்வமே. உன் நல்லதுக்காக தான் இப்போ கூட ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்தணும்னு முடிவெடுத்திருக்கேன். நீ பட்ட அவமானமும் உனக்கு கிடைச்ச அனுபவமும் உன் வாழ்க்கை எப்படி வாழணுன்ற பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டதல்லவா? அதை தெரிஞ்சுக்கிட்டு இனி நட்சத்திரம் போல நீ உன் வாழ்க்கையில ஜொலி ஜொலிச்சு வாழ ஆரம்பி. யாருக்கு தேவை இருந்தாலும் உன்னை தேடி வருவாங்க. தேவை முடிஞ்சவனே கண்டுக்காம கடந்து போவாங்கன்றது உனக்கு புரிஞ்சிடுச்சு இல்லையா? அப்படிப்பட்ட உறவுகளிடம் பேசாம கொஞ்சம் விலகி இரு. இந்த உலகத்துல சொந்த பந்தங்களும் உறவுகளும் கூட இருக்கிறதுக்கு காரணமாகவே பணம் தான் இருக்கு. பணம் இருந்தா பக்கத்துல இருக்க மனிதர்கள், பணம் இல்லாட்டி வெகு தூரத்துல விலகி போறவங்களா இருக்காங்க. உன் வாழ்க்கையில எதை எப்போது உனக்கு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ எதை அடையணும்னு முடிவெடுத்து உன்னோட இலக்கை உன் மனசுல உறுதியா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வேலைகளையும் செஞ்சினா என் துணையோடு நீ ஆசைப்பட்டதை கண்டிப்பா அடைய முடியும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை மனமகிழ்ச்சியோடு நான் வாழ வைக்கிறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன்னை குப்பைன்னு காகிதம்னு நினச்சி தூக்கி போட்டவங்க கண்ணு முன்பாகவே உன்னை பறக்க வச்சு கோபுரத்தின் உச்சத்திலும் அமர வைப்பேன். உன் மேலே மரியாதையும் உனக்கு மதிப்பும் தரக்கூடிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்ட போகிறேன்.
நீ எப்பவுமே கடன் வாங்கக்கூடாது. வேறு வழி இல்லாம அவசரத்துக்கு கைமாத்தா வாங்கினாலும் அல்லது யாராவது உனக்கு மரியாதை கொடுத்தாலும் கடனோ மரியாதையோ அதை எப்படி பெற்றுக்கொண்டாயோ அதே போல திரும்ப கொடுத்துடணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் உறவுகள் நீடிக்கும் என் செல்வமே. உன்னை மதிக்கிறவங்கள நீயும் மதிச்சு மரியாதை கொடுக்க பழகு. யாராவது ஒரு அவசரத்துக்கு உனக்கு ஏதாவது செஞ்சு உதவுனாங்கன்னா நீயும் அதே உதவியை அவர்களுக்கு திரும்ப செய்யணுன்றத மனசுல ஆழமாக பதிய வச்சுக்கோ. நீ யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை உன் அப்பன் murugan உனக்கு கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு கேளு. கண்டிப்பா உனக்கான நல்லதை உன் கைகளில் நான் ஒப்படைத்தே தீருவேன். உன் எண்ணம் தெளிவாகி உன் மனசு தைரியமாகி இனி சோகத்துக்கு இடமே இல்லாம உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாய் வாழ்வதற்கு என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் மனசுல எந்த பாரமோ கவலையோ வேண்டாம். எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிட்டு நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க போறேன். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழ தயாராகு. நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிதான் ஆசைப்படுறியோ அப்படியே இருந்துரு. ஆனால் அதே போல் மற்றவங்க இருக்கணும், மற்றவங்க மாறணும், மற்றவங்க திருந்தணும்னு எதிர்பார்த்தீனா அது நடக்காது என் செல்வமே. அதுக்கு பதிலாக ஒன்றை மாற்றிக்கிட்டு உன் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள பழகு. கண்டிப்பாக உன் லட்சியத்தை நிறைவேற்றி உன் வாழ்க்கையை பொன்னானதாக நான் ஆக்கி தரப்போகிறேன். நீ பொன்னோடும் பொருளோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு தயாராய்க்கோ. என்னுடைய அருள் பெற்ற இந்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கை சிறப்பானதாய் மாறப்போகுது. நாளையிலிருந்தே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் விலகி போய் நீ தன்னம்பிக்கையுள்ள வலிமையான பலம் கொண்ட மனிதனாக மாறப்போற. என் அருளாலையும் ஆசீர்வாதத்தாலையும் இனி எந்த துன்பமும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் பாதுகாக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு ஒளியாக இந்த murugan உன் வாழ்வில் பிரவேசித்து விட்டேன் என் செல்வமே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாகுது, தள்ளி போகுது, நடக்கவே இல்லைனா கூட அது உனக்கு நல்லதுக்காக தான் அப்படி ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை சோதிக்கும் உன் அப்பன் murugan ஒருபோதும் நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுக்காம இருக்க மாட்டேன். அப்படி கொடுக்கலனா அது உனக்கு சரியா வராது, அது உனக்கு சரியில்லாததுன்றத நீ தான் புரிஞ்சுக்கணும். திறமைங்கிற தாயும் உழைப்புங்கிற தந்தையும் சேரும்போதுதான் அங்கு பேர் புகழ் பெருமைன்ற அன்பான குழந்தைகள் பிறக்கும். நீ எப்போதும் திறமையையும் உழைப்பையும் உனக்குள்ள வச்சுக்கிட்டினா வெற்றியும் பேரும் புகழும் உன் வாழ்க்கையில வந்து குமிஞ்சிரும் என் செல்வமே. நீ சந்திச்ச எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். உன் குழப்பங்களை நீக்கி உன் மனதிற்கு தைரியத்தை நான் கொடுப்பேன்.